அண்மை செய்தி. தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்க முடியாது என உடல்நிலையை காரணம் காட்டி பாஜக தலைவர் ஜே பி நட்டாவுக்கு நடிகை குஷ்பூ கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். ஜாஃபர், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
நடிகையும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய பிரமுகருமான குஷ்பூ நடக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் பிரச்சாரத்தில் ஈடுபதிலிருந்து ஓய்வு அளிக்குமாறு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஜே பி நட்டாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் எலும்பு முறிவு காரணமாக ஏற்கனவே அவர் சிகிச்சை மேற்கொண்டு வந்ததாகவும், கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனையுடன் பிரச்சனையுடனேயே நான் இருந்து வருகிறேன். இந்நிலையில் எனது மருத்துவர்கள் எனது உடல் நிலையை மனதில் கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட வேணாம் என அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எலும்பு முறிவு பிரச்சனையால் என்னால் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர முடியாத நிலையும் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள முடியாத சூ சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே எனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு என்னால் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட ஈடுபட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்காக என்னை மன்னிக்க வேண்டும். பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத மன வருத்தத்தை அளிக்கின்றது. உள்ள பிரச்சனை உயிருக்கு ஆபத்து நிலை இல்லை என்றாலும் மருத்துவர்கள் சிகிச்சை மேற்கொள்ள அறிவுறுத்தியதால் என்னால் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் நான் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளேன் என்று அந்த குஷ்பூ தனது கடிதத்தில் குறிப்பிட்டார். ஏற்கனவே கடந்த நான்கு ஐந்து நாட்களாக சென்னை மற்றும் வேலூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார் நடிகை குஷ்பூ. ஏற்கனவே பிரதமர் மோடி கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார். இன்று இந்நிலையில்தான் இன்று அந்த பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா பங்கேற்கக்கூடிய கூட்டம் தமிழகத்தில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளாத நிலையில்தான் இந்த கடிதத்தை அவர் தேசிய தலைவர் நட்டாவுக்கு எழுதியிருப்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.